வணக்கம். தமிழ்நாட்டின் ஒரு கோடியில் உள்ளதுதான் இந்த டச் கோட்டை. மிக பழமையான இந்த கோட்டை தரங்கம்பாடியில் அமைந்துள்ளது. அழகிய கடற்கரையின் அருகே கட்டப்பட்டுள்ள இந்த பழமையான கோட்டை பாதுகாக்கப்பட வேண்டியது. ஆனால் இங்கு சிறிய அளவிலே பாதுகாப்பு இருக்கிறது. புனரமைக்கும் பணிகளும் மிக மிக சிறிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. பல இடங்கள் சிதைந்து கொண்டு இருக்கிறது. இங்கே பழங்காலத்து பொருட்கள் நிறைய இருக்கின்றன. அவை பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றன. அதுவும் மிக பழமையான 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த சூரிய கடவுள் இங்கே கேட்பாரற்று கிடக்கிறார். கோயில்களில் பூஜை செய்யப்பட்ட அந்த சிலைகள் இங்கே கேட்பாரற்று தரையில் கிடக்கிறது. பாருங்கள், இதை பார்க்கும்போது எங்கள் மனம் குமுறி வெடிக்கிறது. கேட்பாரற்று கிடக்கும் இந்த சிலைகளை சிறிய முயற்சியில் வழிபாட்டுடன் பாதுகாக்கப்பட வேண்டும். பைரவர் சிலை, தட்சிணாமூர்த்தி சிலை என்று பல இந்து கடவுள்களின் சிலைகள் இங்கே தரையில் இருக்கிறது. மிக வேதனையான ஒரு விஷயம். இங்கே பல புராதான பொருட்களும் சிதறி கிடக்கின்றன ஆங்காங்கே. இந்த பொருட்களை எல்லாம் ஒரு நல்ல அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே எனது கோரிக்கை.